சங்கீதம் 128:5. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வைக் காண்பாய்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்தில் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் இருந்து சகல விதமான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள் ஆண்டவரே. ஐயா, அவர்களுடைய வாழ்நாள் முழுக்க உம்முடைய ஆசீர்வாதங்களை காண ஆண்டவரே இந்த நாளிலே நீர் வாக்கு பண்ணியுள்ளபடியால் நன்றி. இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய பிள்ளைகள், உம்மை தேடுகிற பிள்ளைகள், உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் இன்றைய நாளிலே நிறைவாய் ஆசீர்வதித்து பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.